பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஆறில் எட்டாம் கணக்கு பார்க்கிறோம். நிறுவுக. சைன் நாலு எக்ஸு ப்ளஸ் சைன் ரெண்டு எக்ஸு பை காஸ் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் ரெண்டு எக்ஸு ஈக்குவல் டு டேன் மூணு எக்ஸு என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. வினாவில் நம்ம பயன்படுத்தக்கூடிய முற்றொருமைகளானது sine C plus sine D என்ற அமைப்பில் இருக்குது. சைன் சி ப்ளஸ் சைன் டியின் முற்றொருமையானது இரண்டு sine of C plus D by இரண்டு cos of C minus D divided by இரண்டு. அடுத்து cos C plus cos D, cos C plus cos D இரண்டு cos of C plus D by இரண்டு cos of C minus D divided by இரண்டு. எல்ஹெச்எஸ் மதிப்பு எடுத்துக்கிறோம். எல்ஹெச்எஸ் எடுத்துட்டு ஆர்ஹெச்எஸ் நிறுவுறோம். இடதுபுற மதிப்பு சைன் நாலு எக்ஸு ப்ளஸ் சைன் ரெண்டு எக்ஸு பை டினாமினேட்டரில் காஸ் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் ரெண்டு எக்ஸு என கொடுக்கப்பட்டுள்ளது. முற்றொருமைகளை பயன்படுத்தி விரிவாக்கம் செய்கிறோம். இரண்டு sine C plus D by two cos C minus D by two sine C plus D நாலு எக்ஸு ப்ளஸ் ரெண்டு எக்ஸு டிவைடட் பை இரண்டு cos C minus D by two நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸு டிவைடட் பை இரண்டு பை டினாமினேட்டரில் காஸ் ஃபார்முலாவை ப்ளஸ் பண்ணியிருக்கிறோம். அப்போ முதல்ல காசு, இரண்டாவதாக மைனஸு. காஸ் ஆஃப் நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு எக்ஸு டிவைடட் பை இரண்டு காஸ் ஆஃப் நாலு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸு டிவைடட் பை இரண்டு. இதை சுருக்கலாம். ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகிடுது. சைன் ஆஃப் நாலு ப்ளஸ் ரெண்டு ஆறு, ஆறு பை ரெண்டை வகுக்கிறோம் அப்படின்னா மூணு. எனவே சைன் மூணு எக்ஸு. அடுத்த மதிப்பு காஸ் ஆஃப் நாலு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு கேன்சல் ஆக ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆக போக மீதம் எக்ஸ் மட்டும் கிடைக்கும். பை டினாமினேட்டர் மதிப்பில் காஸ் ஆஃப் நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு எக்ஸ் ஆறு எக்ஸ் பை ரெண்டு மதிப்பு மூணு எக்ஸு. ரெண்டு எக்ஸ் பை ரெண்டு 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 கேன்சல் ஆக காஸ் எக்ஸ் மதிப்பு cos x. Cos x cos x cancel ஆக போக சைன் மூணு எக்ஸு பை காஸ் மூணு எக்ஸு தான் நமக்கு மீதம் இருக்குது. சைன் பை காஸ் அப்படிங்கிறது எதற்கு சமம்னா டேன் எக்ஸுக்கு சமம். இங்கே மூணு இருக்கிறனால டேன் மூணு எக்ஸு. இந்த எந்த மதிப்பாக இருக்குது? ஆர்ஹெச்எஸ்ல நம்ம நிறுவ வேண்டிய மதிப்பு கிடைச்சது. தேர்ஃபோர் சைன் நாலு எக்ஸு ப்ளஸ் சைன் ரெண்டு எக்ஸு டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு காஸ் நாலு எக்ஸு ப்ளஸ் காஸ் ரெண்டு எக்ஸு ஈக்குவல் டு டேன் மூணு எக்ஸு என நிரூபிக்கப்பட்டது. Thank you.